டனிலோவின்_ஆன்மாவின்_நீச்சல். பச்சை மேனிலத்தில் டனிலோ மகிழ்ச்சியில் ஓடினான். குளிர்ச்சியான காற்று அவனுடைய கன்னங்களை தழுவியது. அழகான காட்டுப்பூக்கள் அவனை வரவேற்றன. ஹுரே, நான் மிகவும் மகிழ்ச்சியடைகிறேன். சில நேரம் கழித்து டனிலோ புல்வெளியில் விழுந்தான். நான் மிக அதிகம் ஓடியுள்ளேன், நான் சுவாசிக்க முடியவில்லை. அவனது இதயம் வேகமாக துடித்தது. சுவாசம் குறைந்து இனி அவன் விளையாட முடியவில்லை. அப்போது தாத்தா மெதுவாக அருகே வந்தார். என் பிள்ளையே, ஒருவர் சுவாசிக்க முடியாவிட்டால் அவர் உயிரோடு இருக்க முடியாது. தாத்தாவின் ஈரமான குரல் கருணையுடன் ஒலித்தது. தானே எல்லா மனிதருக்கும் உயிரும் சுவாசமும் அனைத்தையும் வழங்குகிறார். செயல்கள் மாலை 5:25. நமது ஆன்மாவுக்கும் அதேபோல். பிரார்த்தனை நிறுத்தப்பட்டால் ஆன்மா தன் வலிமையை இழக்கும். தாத்தா டனிலோவின் தலையை மெதுவாக தழுவினார். பரிசோதனையில் விழாமல் விழிப்புடன் இருந்து பிரார்த்தனை செய்க. மத்தேயு 26-41. டனிலோவும் தாத்தாவும் பெரிய மரத்தின் நிழலில் பக்கப்பக்கமாக அமர்ந்தனர். காற்று சாந்தமாக வீசியது. பறவைகள் இனிய பாடல்களை பாடின. தாத்தா, பிரார்த்தனை என்றால் என்ன?